பாரதியார் பல்கலை அளவிலான தடகளப் போட்டிகள் டிசம்பர் 19, 20ம் தேதிகளில் கோவை நேரு ஸ்டேடியத்தில் நடந்தது. மாணவர் பிரிவு போல்வால்ட் போட்டியில் என்ஜிபி கல்லூரி பாலன், உடுமலை அரசு கல்லூரி திருபாகரன், பிபிஜி கல்லூரி குணநிதி ஆகியோரும், 110 மீட்டர் தடை தாண்டும் ஓட்டத்தில் பார்க் கல்லூரி விஷ்ணுஸ்ரீ, எஸ்டிசி கல்லூரி சஞ்சய், என்ஜிஎம் கல்லூரி அரவிந்த் வெற்றி முறையே முதல் 3 இடங்களை பிடித்தனர். மும்முறை தாண்டுதலில் விஇடி கல்லூரி கமலநாதன், ராமகிருஷ்ணா கல்லூரி சித்தரஞ்சன், என்ஜிபி கல்லூரி முத்து ஜெனிதரன் ஆகியோரும், ஈட்டி எறிதலில் என்ஜிபி கல்லூரி விக்னேஷ், உடுமலை அரசு கல்லூரி லிசான், சந்திரமுகிலன் ஆகியோர் முதல் 3 இடங்களை பிடித்தனர். அதேபோல் மாணவியர் குண்டு எறிதலில் கிருஷ்ணம்மாள் கல்லூரி மாணவிகள் ஸ்ரீநிதி, தீபா, வேளாளர் கல்லூரி புவனேஸ்வரி ஆகியோரும், 1500 மீட்டர் ஓட்டத்தில் நிர்மலா கல்லூரி தேவதர்ஷினி, என்ஜிபி கல்லூரி சௌமியா, கோபி ஆர்ட்ஸ் மௌலீஸ்வரி முறையே முதல் 3 இடங்களை பிடித்தனர். மும்முறை தாண்டுதலில் கிருஷ்ணம்மாள் கல்லூரி இமயத்தரசி, நிர்மலா கல்லூரி திவ்யஸ்ரீ, கிருஷ்ணம்மாள் கல்லூரியின் மாதேஸ்வரி ஆகியோரும், 400 மீட்டர் ஓட்டத்தில் விஎல்பி கல்லூரி ஜெயவிந்தியா, கிருஷ்ணம்மாள் கல்லூரி ஒலிம்பா ஸ்டெஃபி, செயின்ட் ஜோசப் கல்லூரி ஸ்ரீவர்த்தினி ஆகியோர் முதல் 4 இடங்களை பிடித்தனர்.
Hello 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 brother, hello. என்னய்யா?
நான் வழி பார்த்தேன்.